நேர்கள் அனைவருக்கும் சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. சரிகமப லிட்டில் சாம்ஸ் 4 அரங்கையை உருக வைத்த இறுதிச் சுற்று போட்டியாளர் திவினேஷ். ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி மக்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்து வரும் நிகழ்ச்சி சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ். இந்நிகழ்ச்சியின் 4வது சீசன் தற்போது நடைபெற்று வருகிறது. விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கும் சரிகமப லிட்டில் சாம்ப்ஸ் 4 நிகழ்ச்சியின் இறுதிச் சுற்று போட்டிக்காக ஏற்கனவே ஹேமித்ரா, யோகஸ்ரீ, ஸ்ரீமதி, திவினேஷ் போன்ற 4 பேர் தெரிவு செய்யப்பட்டனர். கடந்த வாரம் 5வது இறுதிப் போட்டியாளர் யார் என்பதற்கான தேர்வுப் போட்டிகள் நடைபெற்றது. அப்படி பாடிய குழந்தைகளில் சிறப்பாக பாடிய அவினேஷ் தான் 5வது இறுதிப் போட்டியாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். விரைவில் சரிகமப லிட்டில் சாம்ஸ் 4வின் இறுதிச் சுற்று போட்டி விரைவில் நடக்க உள்ளது. இந்நிலையில் கடந்த வாரம் நடந்த எபிசோட்டில் பாடி திவினேஷிடம் தொகுப்பாளினி அர்ச்சனா உனக்கு என்ன ஆசை என்று கேட்டுள்ளார். அதற்கு திவினேஷ் என் அப்பாவுக்கு ஒரு வண்டி வாங்க வேண்டும் என்று கூறுகிறார். இதனை கேட்ட அனைவரும் சாக்காக திவினேஷின் அம்மா என்ன வண்டி எதற்கு என்று கூறுகிறார். அதன்பின் பாடகர் சீனிவாசன் 6 லட்சம் ஆகும் அந்த வண்டிக்கு நான் முதலில் 25,000 ரூபாய் கொடுக்கிறேன் என்று கூறுகிறார். இந்த சம்பவம் தற்போது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இவ்வாறாக சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.